வந்து உங்களுக்கு அமையாதுங்கிறத நான் சொல்லிடுறேன். ஆனால் அவங்க தேடிக்கிட்டே இருக்காங்க. நாட்கள் கடந்துக்கிட்டே இருக்கும். கல்யாண காலம் கடந்துருச்சுன்னா அப்புறம் அதுவும் தடையாகும்.
அது கல்யாணம் கடந்தால் தானே உங்களுக்கு ஜாதக பிரகாரம் வேற ஒரு பெண் அமையும்.
ஆமாம்,
அதுக்கு தானே கொண்டு போகுது அது.
அதுதான் கொண்டு போகும். அப்போ அந்த விதியை நம்ம எங்கே என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? அதனால் திருமண விஷயத்தில் வந்து ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி உங்களுடைய ஜாதகத்தினுடைய அமைப்பு எப்படி இருக்குது, உங்களுக்கு எப்படிப்பட்ட பெண் வரும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு அதற்கு தகுந்த மாதிரி பார்க்குறது தான் வாழ்க்கையை நீங்கள் சிறப்பாக மகிழ்ச்சியாக வாழ முடியும். இல்லைனாக்க சிக்கல்கள் நிறைந்ததாக மாறிடும். வணக்கம் ஜி.
ஆமாங்க சார்.
வாழ்க்கை துணையை பற்றி பார்த்தோம்.
ஆமாம், மீனத்தோட வாழ்க்கை துணை.
போன எபிசோடு ஃபுல்லாகவுமே பார்த்திங்கன்னா வாழ்க்கை துணையை பற்றியே தான் போயிருக்கு ஃபுல் எபிசோடுமே.
ஆமாம் ஆமாம்,
அதனால் கொஞ்சம் மகாபாரதம் போயிடுவோம்.
போயிடலாம்.
ஏன்னா ஒரு துரோணர் வந்து மீன லக்னம் அப்படிங்கிறத நம்ம சொல்லிட்டு வரோம் இல்லைங்களா? இப்போ மீன லக்னத்தில் இந்த அப்புறம் அவருடைய தன்னுடைய பழிவாங்கு நடவடிக்கையை பண்ணி முடிச்சிட்டார்.
ஆமாம், துருபதனை தெற்காலிட்டு கூட்டு வந்து விட்டார்.
ஆமாம், முடிச்சிட்டார். இப்போ அவரை பொறுத்த வரைக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா தன்னுடைய சபதம் அவருக்கு நிறைவேறிடுச்சு. இங்கே ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ யாருக்கு இளவரசு பட்டம் சூட்டுறதுங்கிற ஒரு இது வருது. அப்போ எல்லோருமே என்ன பண்ணுறாங்க, தர்மன் தான் மூத்தவன், தர்மனுக்கு தான் இளவரசு பட்டம் சூட்டணும் அப்படிங்கும்போது துரியோதனனுக்கும் சகுனிக்கும் இதில் உடன்பாடு இல்லை. அப்போது ஆனால் வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்க, தர்மனுக்கு பட்டம் சூட்டுறாங்க. அவரை தர்மனையும் பாண்டவர்கள் மற்ற தம்பியரை எல்லாரையுமே வந்து அழிக்கணுங்கிற நோக்கத்தில் துரியோதனனும் சகுனியும் செயல்பட்டு அது ஃபெயிலியர் ஆகி அவங்கள இறந்துட்டாங்கன்னு சொல்லி இங்கே துரியோதனனுக்கு பட்டம் சூட்டிடுவாங்க, இளவரசி பட்டம் சூட்டிடுவாங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அந்த கதையில் நடக்கக்கூடிய விஷயங்கள். இங்கே எந்த இடத்துலையுமே வந்து துரோணருடைய பங்கு இல்லை உங்களுக்கு.
இல்லை
இப்போ ரீஎன்ட்ரி மறுபடியும் வந்து தர்மன் வந்து உயிரோடு தான் இருக்கிறாங்க, பாண்டவர்கள் உயிரோடு தான் இருக்காங்க அப்படிங்கும்போது இப்போ துரியோதனன் வந்து இளவரசி பட்டத்தை துறக்கிறதா அல்லது தர்மனுக்கு இளவரசி பட்டம் கொடுக்குறதா அப்படிங்கிற வந்து ஒரு ரெண்டு பாயிண்ட் ஆஃப்ல வந்து நிற்கிது.
ம்
இப்போ ஒரு ஆலோசனை கூட்டம் சூட்டப்படுது. கூட்டப்படும் போது இதற்கு முன்பாக வரைக்கும் எங்கேயுமே வந்து பாகப்பிரிவினைங்கிற ஒரு பேச்சே நடந்தது கிடையாது.
ஆனால் இப்போ துரியோதனன் தன்னுடைய பதவியை இழக்க விரும்பலை அப்படிங்கும்போது இதை என்ன செய்யலாம் அப்படிங்கும்போது பீஷ்மர் சொல்றார், நான் அஸ்தினாபுரத்தை பிரிக்கிறதை நான் ஒத்துக்கவே மாட்டேங்கிறார். என்ன அவருடைய
அவர் சபதம் அவரே ஏற்கனவே சொல்லியிருக்காரு இல்லையா?
ஆமாம், சரி என்ன செய்யலாம் அப்படின்னு அடுத்த இது போகும்போது காண்டவனம் ஒன்று இருக்குது. அந்த காண்டவனத்தை வந்து ஒருத்தருக்கு கொடுத்துடலாம், ஒருத்தர் அஸ்தினாபுரத்தை இளவரசராக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இப்போ பேசி முடிப்பாங்க.
ம்.
துரோணரும் இதுக்கு ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு இவங்க இப்போ தருமன் வந்தவொடனே இதெல்லாம் பேசி யாருக்கு காண்டவனம் வேணுமோ யாருக்கு அஸ்தினாபுரம் வேணுமோ நீங்கள் சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னவுடனே இப்போது திருராசர் தருமனை வந்து மனசை மாற்றி அஸ்தினாபுரத்தை அவன் கேட்காத அளவுக்கு அவர் பண்ணிட்டார். காண்டவனத்தை கொடுக்குறத அவர் முடிவு பண்ணிட்டார். இதெல்லாம் ஏற்கனவே நம்ம பார்த்தாச்சு.
பார்த்தாச்சு.
இப்போது தருமன் காண்டவனத்தை நான் எடுத்துக்கிறேன்னு சொல்லிவிட்டு அவர் காண்டவனத்தில் போய் காட்டை அழித்து நகரமாக உருவாக்கி நாரதர் வந்து அந்த ராஜசூய யாகம் நடத்து அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அந்த ராஜசூய யாகம் நடத்தி ஒரு சக்கரவர்த்திங்கிற பட்டத்தையும் ஒரு வாங்கிறாரு. துரியோதனாதியர்கள் மற்றும் திருராசன் எல்லாருமே போய் கலந்துட்டு ரிட்டர்ன் வந்துடுறாங்க.
பதவி ஏற்றுன்னு வந்துடுறாங்க.
துரோணரும் வந்துடுறாரு.
துரோணர் ரிட்டன் வந்துடுறாரு.
துரோணர் வந்துடுறாரு, அஸ்தினாபுரம் வந்துடுறாரு.
சரி சார், இப்போ எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் என்னென்னா, துருபதங்கிட்டேருந்து பாதி நாட்டை வாங்கினார் இல்லையா?
ம் ஆமாம்
அது அஸ்வத்தாம, அதாவது இவருடைய பையன் வந்து ஆட்சி புரிகிறார் அங்கே.
ஆமாம்.
துரோணரோட பிரதம சீடன் நம்பர் 1 வந்து அர்ஜுனன் தான்.
ம் அர்ஜுனன். ஆ
அவன் காண்டவனத்தில் இருக்காங்க.
ம்
ஒன்று இவர் இங்கே இருக்கணும், இல்லைன்னா அவங்க பையன் கூட இருக்கணும்.
சரி, ஓகே.
எதுக்கு ரிட்டன் மறுபடியும் துரியோதனன் கூடவே போகிறாரு? அஸ்தினாபுரமே எதுக்கு போகிறாரு?
அது இதுதான் சரியான கேள்வி.
அதுக்கு எல்லாம் எல்லா வேலையும் முடிச்சிட்டார்ல, அவர் வாத்தியார் வேலை முடிஞ்சு போச்சு.
இல்லை, கரெக்டான கேள்வி தான். ஆமாம் ஆமாம்,
மறுபடியும் அங்கே ரிட்டன் அங்கே போகிறாரு, துரியோதனன்ட்டே போகிறாரு.
அதுதான் செஞ்சோற்று கடன்கிற மாதிரி.
ஓஹோ.
அதாவது எப்படின்னு கேட்டிங்கன்னா, தனக்கு எங்கே ரெஸ்பெக்ட் இருக்குதோ, தனக்கு உரிய மரியாதை யார் கொடுக்குறாங்களோ அங்கே இருக்கிறது தான் இவங்களுடைய வழக்கம். இப்போ ஏன்னா இங்கே பீஷ்மர் கிருபர் அப்படிங்கும்போது இவருக்கு ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் கொடுத்து அஸ்தினாபுரத்தில் வச்சுருக்காங்க. இந்த ரெஸ்பெக்ட் வந்து தர்மனு கொடுப்பானா அல்லது அஸ்வத்தாமன்ட்ட போய் இருந்தான்னு வச்சுங்க,
அப்பா தானே எனக்கு ஒரு கேரளா சார்ப்பா.
அவருக்கு என்ன ரெஸ்பெக்ட் கொடுப்பான்? கொடுக்க மாட்டான் இல்லைங்களா? ஆனால் இங்கேனாக்கா அஸ்தினாபுரம்னாக்கா இது ஒரு பெரிய சாம்ராஜ்யமாக இருக்குது. இங்கே வந்து நமக்கு ஒரு பெரிய குருங்கிற ஒரு மரியாதை கிடைக்குங்கிறனால அவங்களுக்கு தேவை மரியாதை தான், ரெஸ்பெக்ட் மட்டும்தான் மிக முக்கியமானது. நான் இதை ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் உங்களுக்கு, கெட்டவன் தெரிஞ்சு அவங்க கூட இருக்கிறோம் அப்படின்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஏன்னா இவங்க பண்ணுறது ராங்குன்னு தெரிஞ்சாலும் கூட இந்த மரியாதை. நீ ஊருக்கு அவன் ஊருக்கு கெட்டவனா நல்லவனாங்கிறத பற்றி எனக்கு தெரியாது,
என்னை பொறுத்த வரைக்கும் அவன் கௌரவமாக வச்சுருக்கான்.
ஆமாம் என்ன அவன் கௌரவமாக வச்சுருக்கான் அப்படிங்கிற மாதிரியாக இந்த மீன லக்கணத்தில் உள்ளவங்க எல்லாம் பெரும்பாலும் இந்த கேட்டகரியில் இருப்பாங்க. இப்போ ஊருக்கே ஒருத்தன் பகையாக இருக்கிறான்னா அவன் கூட உங்களால் நட்பாக இருக்க முடியும். ஏன்னா எனக்கு அவன் நல்லவன், நான் என்ன நினைக்கிறேன்னா நான் எனக்கு என்ன நீதின்னு படுதோ அதை நான் செய்யக்கூடிய அப்படிங்கிறது தான் இவங்களுடைய தாட்ஸு. அந்த மாதிரி தான் துரோணர் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு தவறுன்னு தெரிந்தாலும் கூட அந்த இடத்தை விட்டு அவரால் போக முடியல. ஏன்னா இதே தான் இந்த கௌரவங்க தான், சுய கௌரவங்கிற ஒரு விஷயத்தை இவங்களால் விட முடியாது. தனக்கு எங்கே கௌரவம் இருக்கோ அங்கே போய் இவங்க இருக்கிறாங்க. அதனால தான் தொடர்ந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த நிகழ்வுகள் எல்லாம் பாண்டவர்களுக்கு கேடாக விளைகின்ற போதெல்லாம், ஏன்னா இப்போது பாஞ்சாலி துயில் உரியப்படும் போது சூது விளையாடும்போது சூது விளையாடுறத தடுக்கவும் இல்லை, அவர் வேடிக்கை தான் பார்க்குறாரு. ஏன்னா அவருடைய சைட்லேருந்து பார்க்கும்போது அதெல்லாம் நியாயமாகவே படுது. அப்போது ஒரு மீன லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு இருக்கிற ஒரு குணங்கள் என்னென்னா, இந்த துரோணர் மாதிரியான ஒரு குணங்கள் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு சபையில் உட்காந்துருக்காங்க, எல்லோரும் பேசுகிறாங்க, இந்த சைடு நியாயமாக இருக்குது, அந்த சைடு நியாயமாக இருக்குது அப்படிங்கிறலாம் இல்லாமல் இவருடைய பார்வைக்கு எல்லோரும் பொதுவாக தெரிகிற மாதிரி தெரிவாங்க. ஏன்னா இவரை பொறுத்த வரைக்கும் துரியோதனனும் சிசியன்தான், தர்மனும் சிசியன்தான், எல்லாருமே வந்து குருவாக மதிக்கக்கூடியவங்க.
ஆமாம், தர்மனும் சிஷ்யன் தான், எல்லாம் ஒரே குருகுலத்தில் படிச்சவங்க தானே.
அப்போது யாருக்கு சப்போர்ட் பண்ணாலும் அந்த சபையில் இவர் ஒரு சார்பாக போயிடுவார். துரியோதனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் ஒரு சார்பாக போய்டும், தர்மனுக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாலும் ஒரு சார்பாக போய்டும். அதனால் தன்னுடைய குருத்தன்மை இழக்க வேண்டாம்னு அவர் சைலண்ட்டாக இருந்துட்டார். அதை விட மிக முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பீஷ்மர் எல்லாத்துக்கும் மூத்தவர், அவரே சைலண்ட்டாக இருக்கார் சபையில். சூது விளாட்றது தப்புன்னு அவர் சொல்லலை. ஏன்னா அவருக்கும் ரூல்ஸ்கள் தெரியும் இல்லைங்களா.
ம்.
அப்போ சூது விளாண்ட இரண்டு நபர்கள் செய்கிற தவிர இது சபை செய்கிற தவறு கிடையாது. ஆட்டம் போதும் நிறுத்த வேண்டியது தர்மனுடைய வேலை. இதுக்கு மேலே என்னட்ட வைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் வைக்க விரும்பலைன்னு சொல்லி தர்மன் விலகலாம். தர்மன் அந்த காரியத்தை செய்யலை. அதே மாதிரி துரியோதனன் என்னென்னா, ஆட்டத்தினுடைய ஆர்வத்தில் அவன் வந்து மேற்கொண்டு மேற்கொண்டு வைக்கிறது என்ன வைக்கிறது என்னன்னு அவங்க இது பண்ணும்போது எங்கே சிக்கல் வருதுன்னா, பாஞ்சாலி துரியல் வரும்போது தான் சிக்கல் வருது. அது அந்த நேரத்தில் அந்த சபையில் நடந்த விஷயங்களை பொறுத்து தான் ஏன் இந்த பெரியவங்களாம் சும்மா இருந்தாங்க அப்படிங்கிறதுக்கான காரண காரியங்களை ஆராய முடியும். அப்போ பீஷ்மரே சும்மா இருக்கும்போது நம்ம எப்படி பேசுகிறோங்கிற ஒரு விஷயம் துரோணர் பேசாமல் இருக்கார். அப்போ உங்களுக்கு தொடர்ந்து அந்த துரோணருடைய அந்த லைஃப்பை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு உரிய மரியாதையும் கௌரவத்தையும், ஏன்னா அவர் ஒரு எந்தவித ஆதரவும் இல்லாமல் ஒரு பெரிய அவமானப்பட்டு இந்த அஸ்தினாபுரம் வரும்போது அவருக்கு உரிய ரெஸ்பெக்டை
ஒரு குருஸ்தானன்றது பெரிய ராஜகுருன்றது.
கொடுத்துருக்காங்க. அப்போ அந்த அஸ்தினாபுரத்துக்கு சப்போர்ட்டிவாக தான் அவர் இருக்க முடியுங்கிற நிலையை சூழ்நிலை உருவாக்கிடுச்சு. நியாயமாக தர்மமாங்கிறதெல்லாம் அப்புறம் தனக்கு ஒரு பெரிய மதிப்பு மரியாதையும் கொடுத்தது அஸ்தினாபுரம். அதனால் இந்த அஸ்தினாபுரத்துக்கு தான் நான் சப்போர்ட்டாக நிற்பேன். துரியோதனன் தவறாக இருந்தாலும் கூட நான் அஸ்தினாபுரத்துக்கு சப்போர்ட்டாக இருப்பேன், பெரியவர் பீஷ்மருடன் நான் துணையாக நிற்பேன் அப்படிங்கிறது தான் துரோணருடைய இலக்காயிடுச்சு. அதனால் வந்து உங்களுக்கு இந்த கௌரவத்தை வந்து ரொம்ப முக்கியமாக பார்க்குற ஆட்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான ஒரு சங்கட நிலை வந்துடும். ஏன்னா கர்ணன் பாருங்கள், கர்ணனும் இவர் மாதிரியான ஒரு சுயகௌரவம் உடையவன் தான். அவன் துரியோதனனுக்கு கட்டுப்பட்டு போயிடுறான். ஏன்னா துரியோதனன் தன்னுடைய மானத்தில் இருந்து காப்பாற்றணும் அப்படிங்கிறதுனால அதே மாதிரியான நிலை தான் துரோணருக்கும். துரோணரும் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, அஸ்தினாபுரத்திற்கும் திருராசனுக்கும் பீஷ்மருக்கும் கட்டுப்பட்ட நபராக மாறுகிறார்.
ஆமாம், அன்றைக்கி ஒன்றுமே இல்லாமல் வரும்போது இவங்க தான் ஆதரவு கொடுத்தாங்க இல்லையா?
ஆமாம், ஆதரவு கொடுத்தாங்க, ஒரே மரியாதை கொடுத்ததுனால அதுக்கான ஒரு நன்றி விசுவாசமாக அவர் அஸ்தினாபுரத்தினோடு இணைஞ்சிடறார். இப்படி தான் இப்போ உங்களுக்கு தவறாக இருந்தாலும் கூட வாய்மூடி மௌனமாக இருக்கின்ற நிலையை சில நேரத்தில் அந்த மீன லக்கணத்துக்காரங்க எடுத்துருவாங்க. ஒரு சபையில் ஒரு குற்றங்கள் நடக்குது, அல்ல ஒரு நீதிபதினு வச்சுங்களேன், நீதிபதியாக இருந்தாலும் கூட நியாயம்னு தெரிஞ்சாலும் கூட சட்டப்படியான சில விஷயங்கள் செய்ய வேண்டியிருக்கும் இல்லைங்களா? அப்போ நீதிமன்றம் என்ன பண்ணுவாங்க, நீதிபதி என்ன பண்ணுவார், சட்டப்படியான விஷயங்கள் என்னென்ன இருக்குது, சட்டத்துக்கு புறம்பாக என்ன இருக்குது அப்படிங்கும்போது அவர் சட்டப்படி தான் அவர் நடவடிக்கை எடுப்பாரே தவிர தர்மப்படி நடவடிக்கை எடுக்க முடியாமல் சில வழக்குகள் இருக்கும் இல்லைங்களா?
ஆமாம்,
அது மாதிரியாக துரோணர் பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு சுய கௌரவம் உடைய நபர்.
கண்டிப்பாக.
மீன லக்கணத்துக்கு இருக்கிறதும் அதே தான், சுய கௌரவம் அதிகமாக உடையவங்க. அந்த கௌரவத்துக்கு பங்கம் ஏற்படும் போது தான் அவங்களுடைய கோபமெல்லாம் வெளிப்படும். அப்படி தான் அங்கே துரோணர் இருந்திருக்கார். இப்போது இந்த சூதாட்டம் முடிஞ்சது. சூதாட்டம் முடிஞ்சு பாண்டவர்கள் வனவாசம் போயிடுறாங்க. போனோன்னா அப்பா நிம்மதின்னு துரோணருக்கு ஒரு இது வந்துடுது. சரி, ஏதோ ஒன்று முடிஞ்சிருச்சா அப்படிங்கிற மாதிரி. இப்போ 10 ஆண்டுகள் அவங்க அந்த 12 ஆண்டுகள் அஞ்ஞான வாசம் முடிச்சிடுறாங்க. முடிச்சுட்டு இப்போ அஞ்ஞான வாசத்தில் அவங்க இருக்கிறாங்க. இருக்கும்போது துரோணர் இதெல்லாம் டோட்டலாக மறந்தே போனார். அவரை பொறுத்த வரைக்கும் எல்லாம் மறந்து போயிட்டார். ஆனால் துரியோதனனுக்கும் சகுனிக்கும் என்னென்னு கேட்டிங்கன்னா, இந்த ஒரு வருஷத்தில் ஆளை கண்டுபிடிச்சா தான் நம்ம அடுத்து இன்னொரு 12 வருஷம் அவங்கள வனவாசம் அனுப்ப முடியும். ஆனால் இப்போ ஆள் எங்கே இருக்காங்கன்னு தெரிஞ்சாகணுமே அப்படின்னாக்க துரியோதனன் சகுனி சொல்கிறாங்க, ஒருவேளை துரோணருக்கு தெரியாமல் இருக்காது, நிச்சயமாக துரோணருக்கு தெரியும் பாண்டவர்கள் எங்கே இருப்பாங்கன்னு, அவனு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி இப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா துரோணருக்கு பெரிய ஒரு மரியாதைகளை செய்வாங்க. துரோணருக்கு ஆச்சரியமாக இருக்குது, என்ன அப்படின்னா, இல்லை உங்களிடம் கற்று 12 ஆண்டுகள் ஆகிவிட்டன, ஆகையினால உங்களுக்கு உரிய மரியாதை செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்க பாட்டில் ஒரு தடபுடலாக ஒரு பெரிய மரியாதையை பண்ணி, இந்த நேரத்தில் பாண்டவர்களும் உடன் இருந்தாங்கன்னா அவங்களும் சேர்ந்து செய்யும்போது எங்களுக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படின்னு சொன்னோன்னே சகுனி சொல்லுவார், பாண்டவர்கள் எங்கு தானே இருக்கிறார்கள், அழைத்து வந்து விடலாமே அப்படிங்கிற மாதிரி அவர் சகுனி வந்து ரொம்ப இணக்கமாக பேசணும்னு இவருக்கு இதாகிடும், சந்தோஷமாயிடும்.
தெரிஞ்சால் நம்ம கூட போய் கூட்டணும். இவரையும் தூக்கி வச்சு பேசுகிறாங்க, துதி பாடுறாங்க,
ஆமாம் ஆமாம், துதி பாடுறாங்க, அவர்களும் சேர்ந்து உங்களுக்கு இந்த மரியாதை செய்கிறதுக்கு நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு சொன்ன உடனே இப்போ துரோணர் என்ன சொல்கிறார், அவர்களை கண்டுபிடிப்பது ரொம்ப சுலபமான விஷயம், அவர்கள் இருக்கிற இடம் மிகச் செழிப்பாக இருக்கும், மும்மாரி மழை பெய்யும், மக்கள் சந்தோஷமாக இருப்பார்கள், நாடு பாதுகாப்பாக இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அவர் அடுக்கிக்கிட்டே போகிறார். அப்படி பார்த்தா விராட நாடு தான் நீங்கள் சொல்கிற மாதிரியான இதில் இருக்குது, அங்கே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே
உடச்சி விட்டுறாரு.
ஏன் சந்தோஷத்தில் இருக்கார் பாண்டவர்களும் சேர்ந்து, ஏன்னா இதை மறந்துட்டார் அவர்.
அந்த அளவுக்கு முகஸ்துதி.
ஆமாம், அவங்க வந்து அஞ்ஞான வாசத்தில் இருக்காங்கிறது இவர் மறந்துட்டார். இருந்ததை சொல்லியிருக்க மாட்டார்னு வச்சுங்களேன். ஆனால் இந்த பாராட்டில் வந்து இதெல்லாம் அவர் மறந்துட்டார். அதனால இப்போ ரெடி, அப்போ விராட நாடு நோக்கி நம்ம பயணம் தொடரணும்னு அப்போ தான் தெரியும்
அவசரப்பட்டுட்டுமே.
அவசரப்பட்டு. ஆனால் குருவாச்சே, குரு நீங்களும் தான் புறப்படணும் வாங்க அப்படிங்கிறாங்க. நம்மளே நம்ம கையாலே நம்ம கண்ணை குத்திட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி ஆக வேறு வழி இல்லை. பீஷ்மர் இருக்கும்போது கொண்டு எல்லாருமே ஏன்னா ஒரு அரசன் போருன்னு அறிவிச்சாங்கன்னா போகணும் இல்லையா, அதுக்காக இவங்க போகிறாங்க.
இப்போ இதே மாதிரி தான் அந்த கேரக்டர் இருக்குமா சார்? மீன லக்கத்தை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும்னா.
ஆமாம், அது இருக்கும். இப்போது எந்த அளவுக்கு சுய கௌரவம் உங்களுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு பாராட்டையும் விரும்பக்கூடியவங்க. தன்னுடைய பெருமையை வந்து மற்றவங்க தெரிஞ்சுக்கணும். அதுதானே உங்களுக்கு இவனுடைய கதை. பாரு, டக்குன்னு வர மாட்டேங்குது பாருங்க. துருபதன் இருந்தால் தானே என் பெருமையை நீ தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தானே உங்களுக்கு சபதமாயிடுது.
ஆமாம் ஆமாம்,
அப்போ உன்னை வந்து என்னுடைய திறமை என்ன, என்னுடைய ஆற்றல் என்ன அப்படிங்கிற, நீ ராஜாவாக இருந்தாலும் நான் ஒரு சாதாரண ஆளாக இருந்தாலும் உன்னை தூக்கி கட்டி கொண்டாட முடியிற அளவுக்கு என்கிட்ட திறமையும் தகுதியும் இருக்குது அப்படிங்கிற நிரூபிக்கிறது தானே இது.
பவர் இருக்கு,
அப்போ ஒரு முகஸ்துதியை விரும்பக்கூடியவங்க தான். 4 பேர் சேர்ந்து நம்மளை பாராட்டணும், உங்களை மாதிரி ஒருத்தர் உண்டா, உங்களை மாதிரி யாரும் இல்லை அப்படிங்கிறத சொல்கிறத விரும்பக்கூடியவங்க. அதனால தான் அந்த இதில் வந்து ஒரு மாட்டிக்கிட்டார். மாட்டிக்கிட்டு இப்போ அர்ஜுனன் வந்து அம்பு போடுறான், குரு வணக்கம் செலுத்துகிறான், பீஷ்மருக்கும் செலுத்துகிறான். செலுத்தும் போது இங்கேயும் சந்தோஷப்படுறாரு, வந்திருக்கிறதே போராடத்தான், அம்பெல்லாம் போடலை, அதோ இருக்கிறான் அர்ஜுனன்ட்டார்.
பரவாயில்ல.
அப்போ துரியோதனன் என்ன பண்ணிட்டான், வந்த வேலை முடிஞ்சு போச்சு, எல்லாம் புறப்படலான்ட்டான். ஏன்னா போட்டது வேறு மோகினி அஸ்திரம் அர்ஜுனன் போட்டது. மயங்காமல் நிற்கிறது துரோணர் ஒரு ஆள் தான். ஏன்னா அவருக்கு தெரியுமே மோகினி அஸ்திரத்தை அவன் பிரயோகிக்கிறான் அப்படிங்கிறது.
ம்.
அதனால் அவர் நிற்கிறான் அர்ஜுனன்னா, இப்போ வேலை முடிஞ்சு போச்சு, வந்த வேலை முடிஞ்சு போச்சு, பார்த்தாச்சு. மறுபடியும் அவங்க 12 வருஷம் அஞ்ஞானவாசம் போக வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி 12 வருஷம் வனவாசம் போக வேண்டியதான், ஒரு வருஷம் மறுபடியும் அஞ்ஞானவாசம் போகணுங்கிற டிக்ளேர் பண்ணிட்டு இவங்க கிளம்பிடுறாங்க.
வனவாசம்.
அதுக்கப்புறம் பார்த்தா இல்லை இல்லை பஞ்சாங்கப்படியே நாங்கள்
ஆனால் ஆல்ரெடி முடிஞ்சு போச்சுன்னு தானே சொல்கிறாங்க.
யாருஜி
ஆல்ரெடி வந்து அஞ்ஞானவாசம் முடிஞ்சு போச்சு.
ஆமாம் அஞ்ஞானவாசம் முடிஞ்சு.
ஏன்னா பீஷ்மருக்கு தெரியும்ல அது.